டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Colombo Purakottai Bodhiraja Mawatha பகுதியில் உள்ள சில உணவகங்களில் எலிகள் மற்றும் பூனைகளின் நடமாட்டம் சுகாதார சீர்கேட்டின் அடிப்படையில் உணவகங்கள் இயங்கி வந்துள்ளதாகவும் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது தெரிய வந்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த செயற்பாடு குறித்து திடீரென்று அப்பகுதியில் உணவகங்களில் சுற்றி வளைப்பினை மேற்கொண்ட போதே தெரிய வந்துள்ளதாக ஜிந்துப்பிட்டிய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக அலுவலகர்கள் இந்த விடயம் குறித்து தெரியப்படுத்தியுள்ளனர். சமையலறை பகுதிகளில் அதிகமாக சமையல் பாத்திரங்களில் எலிகளுடைய எச்சம் இருப்பதாகவும் அது மட்டுமன்றி உணவகங்களில் வளர்க்கப்படுகின்ற செல்ல பிராணிகள் அந்த பாத்திரங்களில் நடமாடி திரிவதாகவும் நேராக கண்டறியப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த விடயத்தினை தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த உணவகங்களில் இருக்கின்ற வேலையாட்களிடம் கேள்வி எழுப்பிய வேளை அவர்கள் அதனை மறுத்துள்ளதாகவும் அது மட்டுமல்லாது இதற்கு காரணம் மாநகர சபை மீது குற்றம் சாட்டியுள்ளதாகவும் குறித்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த செயற்பாடு குறித்து அக்கொழும்பில் உள்ள அப்பகுதியில் இருக்கின்ற அனைத்து உணவகங்களிலும் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டு சுகாதார அடிப்படையில் உணவகங்கள் இயங்குகின்றதா என்று பெரும்பாலும் பார்வையிட்ட வேளை அதிகமான உணவகங்கள் இவ்வாறு சீர்கேட்டின் அடிப்படையில் தான் இயங்கி வருவதாகவும் சுகாதார செயற்பாட்டின் அடிப்படையில் எந்தவிதமான உணவகங்களிலும் அதிகமாக உணவுகள் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவ்வாறு பாத்திரங்களில் எலிகள் எச்சமிட்ட பாத்திரத்தை பயன்படுத்தி உணவுகள் சமைத்து கடைக்கு வாரவர்களுக்கு உணவு கொடுக்கும் வேளை அதனூடாக ஒரு நோய் பரவுவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளின் அடிப்படையில் இயங்கிய உணவகங்கள் தொடர்பில் தீவிரமாக கண்டறிந்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ஜிந்தப்பட்டிய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அதாவது அப்பகுதியில் வசிக்கின்ற மக்கள் தங்களுக்கு உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்படி இருக்கின்ற உணவகங்களுக்கு சென்று அவர்களுக்கு எப்படி உணவு சமைத்து வருகின்றது என்று தெரியாமலே உண்டு விடுகின்றார்கள், வாங்கி விடுகின்றார்கள். ஆனாலும் அதன் பின் அவர்களுக்கு வருகின்ற விளைவுகளை யாருமே அறிந்திருக்க முடியாத அளவிற்கு இருக்கும். அப்படியான அடிப்படையில் தான் இவ்வாறு உணவகங்களில் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டு உள்ளே சென்று சுகாதார பிரிவினர் பார்ப்பதற்கான அனுமதி பெற்று அந்த கடைகளில் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது அதிகமான கடைகளில் எலிகள் மற்றும் பூனைகளின் நடமாட்டம் தான் அதிகமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவ்வாறு சீர்கேட்டின் அடிப்படையில் இயங்குகின்ற உணவகங்கள் தொடர்பில் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொதுவாகவே உணவகங்களில் தான் அதிகமானவர்கள் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெற்று வீட்டிற்கு கொண்டு சாப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் அதற்கு முக்கிய காரணம் இருக்கின்றது. அவர்களுக்கு வெளியே சென்று வேலை செய்து உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்கு வீட்டிலிருந்து சமைத்து சாப்பிடுவதற்கு போதுமான நேரம் இருக்காது. அதன் காரணமாகத்தான் அவர்கள் கடைக்கு சென்று ஆரோக்கியமான உணவுகளை தருவார்கள் என்று வாங்கி சாப்பிடுகின்றார்கள். ஆனால் உணவகங்களில் எவ்வாறான சீர்கேடு இடம்பெறுவது என்பது சுகாதார அதிகாரிகள் சென்று பார்வையிட்டால் மாத்திரம்தான் தெரிய வருகின்றது. ஆகவே இவ்வாறு நாங்கள் ஒரு உணவகத்தில் உணவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது சுகாதார அடிப்படையில் கிடைக்கின்றதா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அறிந்த பின்னதாகவே கடைகளில் உணவுகளை வாங்கி உண்ண வேண்டும் என்பது பலர் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.